அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்கினிய அல்லாஹ் நல்லடியார்களே, இப்பேரண்டத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அவனை நாம் அறிய வேண்டும் என்று சொன்னால் நாம் அவனுடைய அற்புதங்களை சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று கூறிய அல்லாஹ்வுடைய அற்புதங்கள் பலவற்றை தனது திருமறையிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான். நாம் அல்லாஹ்வை நமது புறக்கண்களால் பார்க்க இயலாது. காரணம் என்னவென்றால் அல்லாஹ் தஆலா தனது திருமறையிலே கூறுகிறார், லா துத்ரிக்குல் அப்சார் வஹுவ யுத்ரிக்குல் அப்சார். பார்வையில் அவனை அடைந்து கொள்ள முடியாது, ஆனால் அவன் அனைத்தையும் பார்ப்பான் என்று கூறுகிறான். பார்க்க முடியாத அவனை நாம் அறிவதற்கு அறிய வேண்டும் என்றால் அவனது அத்தாட்சிகளை, அவனுடைய அற்புதங்களை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவனுடைய அற்புதங்களிலே உள்ளது வக்திலாஃபு அல்சினத்திக்கும், உங்களுடைய மொழிகள் மாறுபட்டிருப்பது அல்லாஹ்வுடைய அற்புதம் என்பதாக தனது திருமறையிலே கூறுகிறான். மொழி என்பது மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் ஒரு மனிதர் தான் சொல்லக்கூடிய, தான் நினைக்கக்கூடிய ஒரு கருத்தை பிறருக்கு தெரிவிக்க வேண்டும் என்றால் அதற்கு மொழி என்பது மிகவும் அவசியம். என்னிடத்திலே இருக்கக்கூடிய கருத்துக்களை நீங்கள் உங்களிடத்திலே கொண்டு வந்து நான் சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் நான் பேசுவது அவசியம். அதுபோல உங்களுடைய கருத்துக்களை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் சொன்னால் நீங்கள் பேசுவதை நான் கேட்க வேண்டும். ஆக ஒருவருக்கொருவர் தங்களுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்கு மிகவும் அத்தியாவசியமானது எதுவென்றால் இந்த மொழியாக இருக்கின்றது. இந்த மொழியை அல்லாஹ் தஆலா தான் மனித சமுதாயத்திற்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அல்லாஹ் தஆலா தனது திருமறையிலே கூறுகிறான், ஹலகல் இன்சான அல்லமஹுல் பயான். மனிதனுக்கு அல்லாஹ் மொழியை கற்றுக் கொடுப்பான். மனிதனை அல்லாஹ் தஆலா படைத்தான், இன்னும் அவனுக்கு பேசுவதை கற்றுக் கொடுத்தான் என அல்லாஹ் கூறுகிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைப்பதற்கு முன்பாக அல்லாஹ் தஆலா கூறினான் மலக்குமார்களிடத்திலே, இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்தி கலீஃபா, நான் பூமியிலே ஒரு பிரதிநிதியை படைக்கப் போகின்றேன் என்று. மலக்குகள் கேட்டார்கள், அத்தஜஅலு ஃபீஹா வ யுஃப்ஸிது ஃபீஹா வ யஸ்ஃபிகு திமா, இந்த உலகத்திலே பூமியிலே ஒரு இரத்தத்தை ஊட்டி குழப்பம் விளைவிக்கக்கூடிய மனித இனத்தை படைக்கப் போகின்றாய், நாங்கள் தான் உன்னை தஸ்பீஹ் செய்து கொண்டும் உம்மை துதித்துக் கொண்டும் இருக்கின்றோமே என்று மலக்குமார்கள் கேட்டபொழுது அல்லாஹ் கூறுகிறான், இன்னி அஅலமு மா லா உங்களுக்கு தெரியாதெல்லாம் எனக்கு தெரியும் என்பதாக கூறி, வஅல்லம ஆதமல் அஸ்மாஅ குல்லஹா, அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அனைத்து பெயர்களையும் கற்றுக் கொடுத்தான். கற்றுக் கொடுத்து விட்ட மலக்குமாரிடம் கேட்டான், இவைகளுடைய பெயரை நீங்கள் கூறுங்கள் என்று. மலக்குமார்கள் கூறினார்கள், லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா, இறைவா எங்களுக்கு நீ எதை கற்றுக் கொடுத்தாயோ அதை தவிர வேறு எந்த கல்வியும் எங்களிடத்திலே இல்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கல்வியின் மூலமாக அல்லாஹ் தஆலா சிறப்பித்தான். மொழியை அல்லாஹ் தஆலா சுவனத்திலேயே கற்றுக் கொடுத்து விட்டான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு. இன்னும் மனிதனுக்கு எழுத கற்றுக் கொடுத்தவனும் அல்லாஹ் தான். சொல்வார்கள், எழுத்தறிவித்தவன் இறைவன் என்று. அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அல்லதி அல்லம பில் கலம், பேனாவை கொண்டு எழுதுவதற்கு கற்றுக் கொடுத்தவனும் அல்லாஹ் தான் என்று. இந்த உலகத்திலே மொத்தம் ஆறாயிரத்தி எட்நூறு மொழிகள் ஏறக்குறைய இருக்கின்றன. அவையிலே கிட்டத்தட்ட மூவாயிரம் மொழிகளை சிலர்கள் மட்டும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். சில ஆயிரம் நபர்கள் பேசக்கூடிய மொழி. எப்படி நமது நாட்டிலே குறவர்கள் இருக்கின்றார்களோ அவர்களுக்கென்று ஒரு பாஷையை அவர்களே உருவாக்கி பேசுகின்றார்களோ அதை போன்று பேசக்கூடியவர்கள் கிட்டத்தட்ட பேசக்கூடியவர்கள் கிட்டத்தட்ட மூவாயிரம் மொழிகளை பேசுகின்றார்கள். மீதி இருக்கக்கூடிய நாலாயிரம் மொழிகள் தான் மனிதர்களிடத்திலே பரவி இருக்கின்றது. முதல் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூட இந்த தமிழ் மொழியை தான் பேசினார்கள் என்று ஒரு கருத்து நிலவுகின்றது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இலங்கையிலே அனுப்பப்பட்டார்கள். அவருடைய மகன்களுடைய ஹாபில் காபிலுடைய மன்னரை ராமேஸ்வரத்திலே இருக்கின்றது. ஆதலால் முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தமிழை பேசியிருக்கிறார். தமிழ் என்பது தொன்மை தொன்மையான ஒரு மொழியாக இருக்கின்றது. அந்த மொழியை பேசியிருக்கிறார் என்று கருதப்படுகின்றது. இந்த உலகத்திலே மொத்தம் எட்நூறு கோடி மக்கள் இருக்கின்றார் என்று சொன்னால் அவர்கள் அனைவரும் கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய நாலாயிரம் மொழிகளை மட்டும் பேசுகின்றார்களா என்று சொன்னால் நிச்சயமாக கிடையாது. மொழி ஒருவருக்கொருவர் மாறுபட்டு இருக்கின்றது. உலகம் முழுவதும் அதிகமானவர்கள் நாலாயிரம் மொழிகளை பேசுகின்றார்கள். அப்படி பேசக்கூடிய மொழி என்பது உலகம் முழுவதும் மாறுபட்டிருக்கின்றது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் தமிழ் மொழியை பேசுகின்றார்கள். கேரளாவிலே இருக்கக்கூடியவர் மலையாளத்தை பேசுகின்றார்கள். அரபு நாட்டிலே இருக்கக்கூடியவர்கள் அரபியை பேசுகின்றார்கள். அமெரிக்காவிலே இருக்கக்கூடியவர்கள் ஆங்கிலத்தை பேசுகின்றார்கள். இப்படியாக மொழி மாறுபட்டு இருக்கின்றது. ஆனால் இந்த நாலாயிரம் மொழியைத்தான் உலகத்தில் இருக்கக்கூடிய எட்நூறு கோடி மக்களும் பேசுகின்றார்களா என்று சொன்னால் நிச்சயமாக கிடையாது.
அல்லாஹ் தாலா கூறுகிறான், உங்கள் ஒருவருக்கு மத்தியிலே மொழி மாறுபட்டிருக்கின்றது. நாம் தமிழ் நாட்டிலே இருக்கின்றோம், தமிழை அனைவரும் பேசுகின்றோமா என்றால் அந்த தமிழை பேசுவதிலே கூட வித்தியாசம் இருக்கின்றது. சென்னையிலே ஒரு விதமான தமிழ் பேசுவார்கள், கோயம்புத்தூரிலே ஒரு விதமான தமிழை பேசுவார்கள், மதுரையிலே ஒரு விதமான தமிழை பேசுவார்கள், திருநெல்வேலியிலே ஒரு மாதிரியாக பேசுவார்கள். இப்படியாக பார்த்தோம் என்று சொன்னால் மொழி மாறுபட்டு இருக்கின்றது. இந்த மொழி மாறுபட்டு இருப்பது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி என்பதாக அல்லாஹ் தாலா தனது திருமறையிலே கூறுகிறான். அல்லாஹ் உலகத்திலே வைத்திருக்கக்கூடிய அற்புதங்களிலே ஒன்று இந்த மொழி. மொழி என்பது மனிதனுக்கு மட்டுமல்ல, மற்ற இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்கும் மொழி இருக்கின்றது. பறவைகளுடைய மொழியை சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான், கற்றுக் கொடுத்திருந்தான். உல்லிம்னா மன்திகத் தயிர், பறவைகளுடைய மொழியை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருந்தோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு ஹுதுஹுத் என்கின்ற ஒரு பறவை வைத்திருந்தார்கள். அந்த பறவை வெளியிலே சென்று அங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை ஹுதுஹுத் பறவை சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு கூறும். அப்படி கூறிய ஒரு விஷயம்தான் பில்கீஸ் ராணி அவர்கள் அல்லாஹை விடுத்து அவர்கள் விக்கிரகங்களை வணங்கி கொண்டிருக்கின்றார்கள், சூரியனை வணங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற விஷயத்தை அந்த ஹுதுஹுத் என்கின்ற பறவை தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு கூறியது. இதை அல்லாஹ் தாலா தனது திருமறையிலே கூறுகின்றான். அதுபோல ஒரு இடத்திலே சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய பரிவாரத்தோடு படைகளோடு போய்கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு எறும்பு பேசியது. காலத்து நம்லத்தும் யா ஐயுஹன் நம்லு துஹுலு மசாக்கினக்கும், ஒரு எறும்பு கூறியது, ஓ எறும்பு கூட்டங்களை நீங்கள் உங்களுடைய புற்றில் போய் நுழைந்து கொள்ளுங்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய படை பரிவாரங்களும் அறியாமல் உங்களை மிதித்து விடப் போகின்றார்கள் என்று கூறிய அந்த கூற்றை, அந்த சொல்லை சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்டு சிரித்தார்கள் என்பதாக குர்ஆனிலே வருகின்றது. இப்படியாக பார்த்தோம் என்று சொன்னால் பிற உயிரினங்களுக்கும் கூட மொழி இருக்கின்றது. அந்த மொழியை நாம் அறிந்து கொள்ள முடியாது. நம்முடைய மொழியை பிற உயிரினங்கள் அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் அந்தந்த இனங்கள் அறிந்து கொள்ளும். ஒரு பறவையுடைய மொழி இன்னொரு பறவைக்கு தெரியும், ஒரு எறும்புடைய மொழி இன்னொரு எறும்புக்கு தெரியும், ஒரு விலங்கினத்தினுடைய மொழி மற்றொரு விலங்கினத்திற்கு தெரியும். இப்படியாக பார்த்தோம் என்று சொன்னால் பிற உயிரினங்களும் மனிதனை போன்றுதான் என்பதாக அல்லாஹ் தனது திருமறையிலே கூறுகிறார். இந்த மொழி இந்த மொழியிலே யார் எந்த மொழியை தாய்மொழியாக கொண்டிருக்க வேண்டும் என்பதை நிர்ணயிக்கக்கூடியவன் அல்லாஹ் தாலாவாக இருக்கிறான். பெற்றோர்கள் தமிழை பேசக்கூடியவர்களாக இருந்தால் அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை தமிழை பேசுகின்றது.
ஆங்கில நாட்டிலே ஒரு குழந்தை பிறந்தால் அது ஆங்கிலத்தை பேசுகின்றது. அரபு நாட்டிலே ஒரு குழந்தை பிறந்தால் அது அரபு மொழியை தாய்மொழியாக கொண்டு பேசுகின்றது. இப்படியாக எந்த மொழி தாய்மொழியாக இருக்க வேண்டும் என்பதை நிர்ணயிக்கக்கூடியவன் அல்லாஹ் தாலாவாக இருக்கிறான். மொழியால் உயர்வு தாழ்வு என்பது கிடையாது. இந்த உலகத்திலே பார்க்கப்படுகின்றது ஆங்கிலத்தை பேசக்கூடியவர்கள் உயர்ந்தவர்கள், ஆங்கிலம் தெரியாதவர்கள் தாழ்ந்தவர்கள் என்கின்ற ஒரு கருத்து நிலவுகின்றதல்லவா? இப்படிப்பட்ட கருத்து இஸ்லாத்திலே கிடையாது. மொழியை வைத்து உயர்வு தாழ்வு கிடையாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். லா ஃபதுல லி அரபியின் அலா அஜமியின் வலா லி அபியல அலா அஸ்வதின் இல்லா பித்தக்வா. ஒரு அரபி தெரியாதவருக்கு அரபி தெரிந்தவரை விட எந்த விதமான சிறப்பும் கிடையாது. ஒரு அரபி தெரிந்தவருக்கு தெரியாதவரை விட எந்த சிறப்பும் கிடையாது. ஒரு வெள்ளையருக்கு கருப்பரை விட எந்த சிறப்பும் கிடையாது. அப்படி சிறப்பு இருக்கின்றது என்று சொன்னால் அது இறைச்சத்தினுடைய அடிப்படையில் தான். இறைச்சம் யாரிடத்தில் இருக்கின்றதோ அவர்தான் உங்களில் சிறந்தவர் என்பதாக கூறுகின்றார். இப்படியாக பார்த்தோம் என்று சொன்னால் இந்த பூமியிலே மொழியை மனிதர்கள் பேசுகின்றார்கள், அவருடைய கருத்துக்களை சொல்வதற்கு, மற்றவருடைய கருத்துக்களை கேட்பதற்கு. இந்த மொழியை ஒருவருக்கொருவர் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த காற்றிலே கலந்திருக்கக்கூடிய காற்றலை என்பது மிகவும் அவசியம். நான் பேசக்கூடிய பேச்சுக்களை நீங்கள் கேட்கின்றீர்கள் என்று சொன்னால் இந்த காற்றலை மூலமாகத்தான் அது உங்களுடைய செவிக்கு கிடைக்கின்றது. ஆக இந்த மொழியை அல்லாஹ் தாலா தான் மனிதனுக்கு கற்றுக் கொடுத்தான். அந்த மொழியை, ஒருவர் பேசக்கூடிய மொழியை அடுத்தவருக்கு கேட்கும் வண்ணம் செய்யக்கூடியவனும் அல்லாஹ் தாலா தான். இதை நீங்கள் சிந்தித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அறிவுடைய மக்களுக்கு, விளங்கக்கூடிய மக்களுக்கு படிப்பினை இருக்கின்றது. அல்லாஹுடைய ஆற்றலை, அல்லாஹுடைய வல்லமையை, அல்லாஹுடைய குதிரத்தை நீங்கள் விளங்கிக் கொள்ள முடியும். அப்படி விளங்கிக் கொள்வதன் மூலமாக அவனை நீங்கள் வணங்குவீர்கள் என்பதாக அல்லாஹு தாலா தனது திருமறையிலே கூறுகிறான். தனது திருமறையிலே எங்கெங்கெல்லாமோ அல்லாஹு தாலா அவனுடைய அற்புதங்களை கூறுகின்றானோ அவைகள் அனைத்தையும் மனித சமுதாயம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சிந்தித்து பார்த்தார் என்று சொன்னால் அல்லாஹுடைய ஆற்றல் விளங்கும் என்பதிலே எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. அவனை அறிந்து அவனை வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இந்த உலகத்திலே படைக்கப்பட்டிருக்கின்றோம். இப்படி அவனை அறிந்து வணங்கக்கூடிய மக்களாக நாம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்குவானாக என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
أعوذ بالله من الشيطان الرجيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.